ஹாய்டா, குட் மார்னிங். இன்றைக்கி நம்மளோட கிளாஸில் பார்க்க போகிற டாபிக் வந்து நம்ம மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு எவ்வளோ பிரச்சனைகள் ஏற்படுது, அதனால் வரக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, இதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். இது நம்மளோட லைஃப்பில் நமக்கு நிறைய பயன் தரக்கூடிய விஷயங்களை நான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ முதல்ல நம்ம வந்து இப்போ இந்த காலில் கனெக்ட் ஆகிறதா இருக்கட்டும், நமக்கு தேவையான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து நம்மளோட மொபைல் ஃபோன் பயன்படுது. இன்னொன்று பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த மொபைல் ஃபோன்னால் நிறைய பிரச்சனைகளும் வருது. அதை நம்ம இன்றைக்கி வந்து கண்கூட பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அதனால் வரக்கூடிய பிரச்சனைகளையும் நம்ம எதிர்கொண்டுட்டு தான் இருக்கோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த இன்டர்நெட், இந்த மொபைல் ஃபோன் அப்படின்றது எப்படி இந்த உலகத்தையே ஆட்டி படைச்சிட்ருக்குன்றத நம்ம பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள் மொபைல் ஃபோனை அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால அவங்கக்கிட்ட வந்து வாசிப்பு பழக்கமே இல்லை. இன்றைக்கி நம்மளே வந்து நம்ம கிளாஸில் வந்து ஒருத்தர் எந்திரிச்சு கிளாஸில் படிங்க, ஒரு ஒரு பக்கத்தை வாசிங்க, ஒரு திருக்குறளை வாசிங்க அப்படின்னு சொன்னால் எத்தனை பேர் எழுந்து நிற்கிறோன்றத நினச்சி பாருங்கள். வாசிக்கிறதுக்கு ரொம்ப தடுமாறுறோம். அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா எல்லாமே சாஃப்ட் காப்பியாக மாறிடுச்சு. இன்றைக்கி நாங்கள் உங்களுக்கு ஒரு நோட்ஸ் அனுப்பணுன்னா கூட அது சாஃப்ட் காப்பி தான். ஸோ அந்த சாஃப்ட் காப்பியை நீங்கள் பார்க்குறீங்களே தவிர எழுதுறது கிடையாது. அந்த எழுதுகிற பழக்கம் அப்படின்றது உங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சு. எழுதுகிற பழக்கம் இல்லாததுனால எழுத்து பிழைகளோடு இன்றைக்கி வந்து நீங்கள் தேர்வில் எழுதும்போது எழுதுறீங்க. அந்த சிக்கல்களை எல்லாம் நீங்கள் வந்து எதிர்கொள்ளணும் அப்படின்னா தினம் தினம் என்ன செய்யணும், நல்ல வாசிப்பு பழக்கத்தை கொண்டு வரணும். மொபைல் ஃபோன் இருக்கிறதுனால நாம் இந்த வாசிப்பு பழக்கத்தை மறந்துட்டோம் அப்படிங்கிறத நீங்கள் நினச்சி பார்க்கணும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நம்ம மொபைல் ஃபோன்னால் நமக்கு நிறைய நோய் தொந்தரவுகள், அதாவது மூளை வந்து பாதிப்படையுது, கண் சோர்வடையுது, அப்புறம் ரொம்ப நேரம் கைகளை பிடிச்சிட்டு வச்சுட்டே இருக்கிறதுனால நமக்கு வந்து கைவலி, அப்புறம் தலைவலி, ஒற்றை தலைவலி, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் கூட வருது. அப்புறம் அதிகமாக நம்ம வந்து நம்ம பக்கத்தில் என்னென்ன விஷயங்கள் நடக்குது, நம்ம வந்து கிளாஸில் வந்து பாடம் நடத்திகிட்ருக்கும்போது கூட நம்ம அந்த மொபைல் ஃபோன் பற்றின கவனங்கள் தான் இருந்துகிட்டே இருக்குது. ஒரு மெசேஜ் டோன் வந்தால் கூட, நோட்டிஃபிகேஷன் காமிச்சா கூட டக்குன்னு பார்க்குறது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட நம்ம அவாய்ட் பண்ணுறது நமக்கு நல்லது கொடுக்கும். இது எல்லாமே நாம் இப்போதைக்கு பழகிட்டு வர விஷயங்கள் தான். இதனால் நம்ம நம்ம எக்ஸாம்புக்கு வந்து படிக்க முடியாமல் போகுது. அதே போல் என்ன விஷயங்கள் நம்மளை சுற்றி நடந்துகிட்ருக்குன்றத தெரிஞ்சுக்காமல் போயிட்டுருக்கோம்.
அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா, நம்ம முன்னாடியெல்லாம் வந்து ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா நம்ம கைகள்லேருந்து பணம் எடுத்து கொடுப்போம், சில்லறையாகவும் பணமாகவும் எடுத்து கொடுப்போம். ஆனால் இன்றைக்கி டிஜிட்டல் ஆகிடுச்சு, எல்லாமே டிஜிட்டலைஸ் ஆனதுனால இந்த பண பரிவர்த்தனைகள் அப்படிங்கிறது பேடிஎம், கூகுள் பே, ஃபோன்பே இந்த மாதிரியான நிறைய அப்ளிகேஷன் மூலமாக நம்ம பணம் செலுத்துறதுனால நம்மக்கிட்ட வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்குதுன்னு கூட நமக்கு தெரியறதில்ல. எவ்வளோ பேலன்ஸ் போகுது, நம்ம எவ்வளோ பணம் தொட்டதுக்கு எல்லாத்துக்கும் டக்கு டக்கு டக்குன்னு நம்ம ஸ்கேன் பண்ணி செலவு பண்ணிகிட்ருக்கோம். அதனால் நம்மளுடைய சேமிப்பு குறைஞ்சிட்டே இருக்குன்றதை நாம் மறந்துடுறோம். ஸோ இதுவும் வந்து நமக்கு ஒரு வகையில் நம்ம நமக்கு வந்து நஷ்டத்தை தான் கொடுத்துட்ருக்குது. ஸோ இதிலெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும். அதே போல் நமக்கு நிறைய பயன் தரக்கூடிய விஷயங்கள், நம்ம நம்மளுடைய நாலேஜை கெயின் பண்ணிக்கிறதுக்கு, நம்ம நிறைய தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயத்துக்கு, அறிவு சார்ந்து, நம்மளுடைய கல்வி சார்ந்து, நம்ம மேஜர் என்ன படிக்கிறோமோ அதை சார்ந்த விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த மொபைல் ஃபோன். அந்த வகையில் நாம் பயன்படுத்தும் பொழுதும் நமக்கு தேவையான நேரங்கள் ரொம்பவே வந்து நம்ம நேரத்தை மிச்சப்படுத்திக்கலாம். அதே போல் நம்மளுடைய அறிவையும் நல்லா வளர்த்துக்கலாம். அதுக்கெல்லாம் நீங்கள் மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணலாம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா, நம்ம லைப்ரரி அப்படின்ற ஒன்றையே மறந்து போயிட்டோம். லைப்ரரி ஹவர் அப்படின்ற இருந்தால் கூட நம்ம சும்மா புத்தகத்தை புரட்டி பார்த்துட்டு வரோமே தவிர நம்ம எந்த அறிவு வந்து நம்ம சேர்த்துக்கிறோம் அப்படின்றது இல்லாமல் போயிடுச்சு. ஸோ நம்ம அந்த நூலகத்துக்கு போய் புத்தகத்தை வாசிக்கணுன்ற பழக்கமும் இல்லாமல் போயிடுச்சு. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா, தேவையில்லாத அரட்டைகள், தேவையில்லாத அந்த முகநூல் ஆகட்டும், ட்விட்டர் ஆகட்டும், இந்த மாதிரியான சமூக ஊடகங்களில் அதிகமாக நாம் நேரத்தை செலவிடுறோம். இந்த நேரங்கிறது ரொம்பவே வந்து ஒரு ஒரு கோல்டு தான். காலம் பொன் போன்றதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நாம் அந்த நேரத்தை எப்படி வந்து பயனுள்ள வகையில் செலவு செய்யணுமோ அந்த வகையில் நாம் வந்து பயன்படுத்தணும். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நேரம் நாளைக்கு நமக்கு திரும்ப கிடைக்காது. ஸோ இந்த நேரத்தை நாம் பயனுள்ளதாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நமக்கு கை கொடுக்கும். மொபைல் ஃபோன் அப்படின்றது வரமா சாபமான்னு கேட்டால் ரெண்டுமே இருக்குது. நம்ம வரமாக்கிக்கிறதும் சாபமாக்கிக்கிறதும் நம்ம கையில் தான் இருக்குது பிள்ளைங்களா. ஸோ மொபைல் ஃபோனை ரொம்ப கவனமாக பயன்படுத்துங்க. Thank you so much.